நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
மகாராஷ்டிராவை போல் பீகாரிலும் வாக்குகளை திருட பாஜக முயற்சி செய்கிறது என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மாநில வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பணியை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. இதற்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் சார்பில் பீகாரில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அதில் கலந்து கொண்டு பேசிய ராகுல் காந்தி, இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை தொடர்ந்து மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானாவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. மக்களவைத் தேர்தலில் மகாராஷ்டிராவில் அதிக இடங்களில் இண்டி கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் அதற்கடுத்த சில மாதங்களில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இண்டி கூட்டணி தோல்வி கண்டது என்று கூறினார். இது தொடர்பாக தகவல்களை ஆராய்ந்த போதுமா போதுதான் ஒரு கோடி புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டதை கண்டறிந்ததாக கூறிய ராகுல் காந்தி.